அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில சமூக ஊடகத்தை திறந்த உடனே ஒரு செய்தி, ஒரு வருத்தமான செய்தி அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த பதிவு உங்களுக்கு நான் படிச்சு காமிச்சிடறேனே. தோழமைகளுக்கு வணக்கம். 2007-8 காலத்திலேயே தீவிர தமிழ் தேசிய ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தேன், இனியும் தொடர்வேன். Naam Tamilar Katchi ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து சற்று விலகி நிற்க விரும்புகிறேன். இது கட்சியின் மீது முரண்பாடு என்பதில்லை, சந்தித்தால் கை குலுக்கிக் கொள்வோம். இந்த பதிவை போட்டிருக்கிறது யார் அப்படின்னா, மிக நீண்ட காலமாக பத்திரிகை துறையில் ஊடகத்துறையில் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற மிக தீவிர தமிழ் தேசிய ஆதரவாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா ஏகலைவன் அவர்கள் தான். கிட்டத்தட்ட நமக்கு தெரியும், ராவணா வலையொலி ஆரம்பிச்சு ஒரு 3 ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன். 3 ஆண்டுகளுக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 3 ஆண்டுகளுமே நாம் தமிழர் கட்சிக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியை சுற்றி அல்லது அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களை சுற்றி எந்த சர்ச்சைகள் இருந்தாலும் சரி, எத்தனையோ சர்ச்சைகள் உருவாகும், உங்களுக்கு தெரியும். அங்கிருந்து சில பேரை கூட்டிட்டு வந்து பேட்டி கொடுக்க வைப்பாங்க, அதை வச்சு ஒரு திராவிட லாபி ஒன்று பண்ணுவாங்க, அதை அவங்க ஒரு டீம் வச்சு சில பேரை ஆப்ரேட் பண்ணி பேட்டி கொடுக்க வைப்பாங்க. இப்படி பல வேலைகள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒன்னொன்னையும் ஒன்னொன்னையும் உடச்சி விடுறது வந்து முக்கியமான பங்கு வகிச்சது ராவணா வலையொலி. குறிப்பா எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் Naam Tamilar Katchi சம்பந்தமாக ஏன் மற்றவங்க பேசும்போது ஒரு ஊகத்துல இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுறதா இருக்கும். ஆனா ஐயா ஏகலைவன் அவர்கள் பேசுறது கரெக்டான இன்ஃபர்மேஷனை தெளிவா சொல்லியிருப்பாரு. அதுக்கான அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாரு, சொல்யூஷனும் சொல்லியிருப்பாரு. அப்படி பல சூழல்கள்ல Naam Tamilar Katchi எப்பப்பெல்லாம் ஒரு விமர்சனத்தை ஒரு பிரச்சனையை சந்திக்குதோ அப்பெல்லாம் வந்து அதை தாங்கி பிடித்தவராக, அதை முறியடித்தவராக ஐயா ஏகலைவன் அவர்கள் இருந்திருந்தாரு. உங்களுக்கு தெரியும், முக்தார் வந்து ஒரு தடவை சத்தியம் டிவியில இருக்கும்போது 2 பேரை கூட்டி வச்சுக்கிட்டு வீரலட்சுமி அவங்களெல்லாம் கூப்பிட்டு பேட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு அது ஒரு பெரிய அலப்பறையா பண்ணிட்டு இருந்தாப்புல. அந்த நேரத்துல வந்து முக்தார் வந்து வீரலட்சுமி அவர்களோடு என்ன மாதிரி பேசி என்ன மாதிரியான பிளான் எல்லாம் போட்டாரு அப்படிங்கிறத வெளியிட்டு அதை முறியடித்தவர் மரியாதைக்குரிய ஐயா ஏகலைவன் அவர்கள். அப்படி பல சூழல்கள்ல அவருடைய பங்களிப்பு அப்படின்றது இருந்திருக்குது. இந்த நிலையில இப்படி ஒரு முடிவை ஐயா ஏகலைவன் அவர்கள் எடுப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த பதிவை பார்த்த உடனே எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணுங்க. ஒரே ஒருத்தர் கூட ஐயா ஒரு வார்த்தை குறையாவோ ஒரு வார்த்தை விமர்சனமாவோ யாருமே வைக்கல. Naam Tamilar Katchi ஆதரவாளர்கள் எல்லாருமே வருத்தம் இருக்கும், ஏங்கய்யா என்ன முடிவு திடீர்னு இப்படி முடிவு எடுத்துட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி. சரிங்கய்யா, நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் நாங்க அதை வந்து மதிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான பதிவுகள் தான் போட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா, அவர் Naam Tamilar Katchi ஆதரவு நிலைப்பாட்டில் செயல்பட்டு வந்த கடைசி நொடி வரைக்குமே அவருடைய பெஸ்ட் தான் அவர் கொடுத்தாரு. அவரால் எவ்வளவு நல்லது பண்ண முடியுமோ அவ்வளவு நல்லது தான் பண்ணியிருந்தாரு. அதனாலதான் யாருமே அவரை ஒரு வார்த்தை கூட விமர்சிக்க முடியல. அப்படின்னும் போது ஐயா ஏகலைவன் அவர்களுடைய முடிவை வந்து மதிச்சுட்டாங்க. என்ன காரணத்திற்காக அப்படி ஒரு முடிவு எடுத்தாரு, திடீர்னு என்ன காரணம்? நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களோடு ஏதாச்சும் நேற்று முன்தினம் அந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனையா இருக்குமா? அவங்களுக்குள்ள ஏதாச்சும் வந்து வார்த்தை மோதல் மாதிரி ஏதாச்சும் ஏற்பட்டிருக்குமா?
அல்லது நாம் தமிழர் கட்சியோட கொள்கை அளவுல ஏதாச்சும் முரண்படுறாரா அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. தனிப்பட்ட முறையில் ஐயா ஏகலைவன் அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் எந்த விதமான சிக்கலும் கிடையாது. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி அப்படின்ற அடிப்படையில அவங்களுடைய கொள்கை அடிப்படையிலையும் எந்த சிக்கலும் இல்லாத அவர் அந்த ட்வீட்லேயே சொல்லிட்டாரு. அதே போல தீவிர தமிழ் தேசியம் அப்படிங்கிறதுல தெளிவா தான் இருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு க்ளோஸா, அதாவது நம்ம கட்சி, நான் நின்று முன்னாடி நின்று நான் சண்டை செய்வேன், நான் பேசுவேன் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து, ஓகே இது அவங்க கட்சி, அவங்க நல்லபடியா செய்யட்டும், நான் அமைதியா இருக்கேன், நான் தமிழ் தேசியம் பேசுறேன், நல்லது கெட்டது பேசுறேன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. ஹேட்டு கிடையாது, எதிர்ப்பு கிடையாது. அதே சமயத்துல நான் ஓன் பண்ணிக்கிறேன், எந்துன்னு ஓன் பண்ணிக்கிறேன் கட்சியை அப்படிங்கிற அந்த ஃபீல் இருக்கும்ல, இது நம்மளுது அப்படின்ட்டு அதிலிருந்து அவரு வெளியே வந்திருக்காரு. இது ஏன் அந்த முடிவு எடுத்தாரு, எதற்கான முடிவு எடுத்தாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஐயாவை நான் தொடர்பு கொண்டு பேசினேன். ஐயா கிட்ட பேசும்போது அவர் மிக தெளிவாக இருக்கிறார். இது வந்து எந்த வகையிலுமே நாம் தமிழர் கட்சியை நோக்கி ஒரு நெகட்டிவா ஏகலைவன் அவர்கள் சொல்ற மாதிரி, நாம் தமிழர் கட்சியில் ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி ஏகலைவன் அவர்கள் சொல்ற மாதிரி அப்படிலாம் இருக்கக்கூடாது. நல்லதுக்காக நலன் கருதி சில நேரங்கள்ல சில உறவுகள் ரொம்ப நெருங்கி இருந்தா கசந்து போகலாம், சற்றே விலகி இருந்தால் அந்த மரியாதையும் அந்த அன்பும் நீண்ட காலத்துக்கு நீடிக்கலாம் அப்படின்லாம் ஃபேமிலியிலே கூட சிலதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாமே. இது ஒரு ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தியான ஒரு முடிவு, இந்த நேரத்தில் இது தேவையான முடிவு அப்படின்னு சொல்லி அவர் எடுத்திருக்காரு. அதை தாண்டி அது எந்த வகையிலுமே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய, ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விமர்சன பார்வையோடு நாம் தமிழர் கட்சியை வந்து ஏகலைவன் அவர்கள் அணுகுகிறார் அப்படிங்கிற மாதிரி அது போயிட வேணாம் அப்படின்றதுதான் அவருடைய ஒப்பீனியனா இருக்குது. ஸோ அவருடைய மனசுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்றது எக்ஸாக்டா நம்ம கிட்ட கூட அவரு ஷேர் பண்ணிக்கல. பொதுவாகவே எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணிடுவாரு. ஆனா இதை வந்து அவரு அதை ஒரு அமைதியாவே அதை வச்சுட்டார். தம்பி விடுங்க தம்பி அப்படின்ட்டாரு. ஆனா அவரோடு மிக நீண்ட காலமாக தொடர்பில் இருந்தவன், அடிக்கடி அவர் கூட நல்லா பேசக்கூடியவன் அப்படிங்கிற முறையில என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்ட்டு எனக்கு என்னால சென்ஸ் பண்ண முடியும், என்னால் அதை புரிஞ்சிக்க முடியும். கிட்டத்தட்ட நான் ஃபீல் பண்ற சில காரணங்களை தான் அவரும் ஃபீல் பண்ணியிருப்பாரு. சத்தியமா அது வந்து கொள்கை சம்பந்தமானதோ அல்லது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மீதான முரண்பாடோ அப்படிலாம் ஒன்றும் இருக்காது, வேற சில காரணங்களாக இருக்கலாம், அவ்வளவுதான் வச்சுக்கோங்க. அவர் வந்து மீண்டும் அவருடைய ஊடகத்துல ஜென்யூனாக தமிழ் தேசியவாதியாக அவர் பயணிக்க விரும்புகிறார். திராவிடவாதிகள், அந்த நேரத்துல இதையும் சொல்லியிருந்தேங்க, திராவிடவாதிகள் வந்து இதை எடுத்து வச்சுக்கிட்டு சண்டை வந்துருச்சா, பிரிஞ்சுட்டீங்களா, சீமான் உங்களையும் ஏதாச்சும் திட்டாரா, அவ்வளவுதானா அப்படி இப்படின்னு சொல்லி அவரை ட்ரோல் பண்ணலாம். ஏகலைவன் வந்து அடுத்து பயங்கரமா சீமான் அவர்களுக்கு எதிராக பேச போகிறார், சீமான் அவர்களை மிக கடுமையாக கண்டிக்க போகிறார், விமர்சிக்க போகிறார், அந்த பிரஸ் மீட்டில் ஏன்னா பேட்டி கீட்டி கொடுக்க போறாரு மற்ற சேனல் எல்லாம் போயிட்டு அப்படின்லாம் கூட எதிர்பார்க்கலாம். வாய்ப்பு இல்லை ராஜா, அதுக்கெல்லாம் சுத்தமா வாய்ப்பு இல்லை. அவர் அப்படி செய்யக்கூடியவர் அல்ல, அதில் அவர் மிக தெளிவாக இருப்பார் என்று நான் 100% நம்புறேன். அவர் அப்படி போயிட்டே இருப்பார், அவர் பாட்டுக்கு தமிழ் தேசியத்தை பேசிட்டு போயிட்டே இருப்பாரு. திராவிடத்தை வழக்க போல வழக்கத்தை விட அதிகமாக உரித்து தொங்க விடக்கூடிய வேலையை அவர் செய்வார். திராவிட முட்டுக்கள், திராவிட ஒட்டு திண்ணைகள் அப்படின்லாம் சொல்லி ஏதோ கேட்டகரி இருக்குது இல்ல, அது எல்லா கேட்டகரிகளுக்குமே அவர் நிச்சயமாக தொடர்ச்சியாக சிம்ம சொப்பனமாக இருக்கத்தான் போகிறார். இதுலலாம் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. அவர் செயல்பட்ட வரைக்குமே எந்த சுயநலமும் எதிர்பார்க்காம அவர் செயல்பட்டாரு. இன்னும் சொல்ல போனா அவர் அவ்வளோ சீனியர்னும் போது அவருடைய பேட்ச்மேட்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவருடைய இளமை காலகட்டத்தில எல்லாம் பத்திரிகையாளர்களாக ஊடகங்களாக இருந்தவங்க, அவங்களாம் இன்னைக்கு வெவ்வேறு தளத்துல இருப்பாங்க. ஒருத்தர் திராவிட தரப்புல இருப்பாரு, ஒருத்தர் வேற தளத்துல இருப்பாரு. அவங்களாம் கூட பல தடவை அவரை சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு பொழைக்க தெரியல, நீங்க என்னத்துக்கு வந்து உட்காந்துக்கிட்டு நாம் தமிழர் சப்போர்ட் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து எங்களை மாதிரி நீங்களும் வந்தா நீங்க எவ்வளவு ஜாலியா இருக்கலாம், செட்டில் ஆகலாம் அப்படின்ற மாதிரி கூட அவர்கிட்ட பல பேர் வந்து பேசியிருப்பாங்க ஃப்ரெண்ட்லியா பேசும்போது. அது எல்லாத்தையுமே உதறிவிட்டு அவர் வந்து என்னுடைய கொள்கை, என்னுடைய தலைவர் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா பயணித்து கொண்டு வந்தவர். அதனால அந்த பயணம் நிச்சயமாக அப்படியே தொடரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த நேரத்துல ராவணா ஊடகம், அந்த ஊடகத்துல அது இதை தொடர்ந்து வரக்கூடிய ஷோஸ், நிகழ்ச்சிகள், வீடியோக்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பா என்னுடைய ஆதரவு இருக்கும். நான் தொடர்ச்சியாக பார்ப்பேன். தம்பி எல்லாம் சொல்றேன், ஆனா அந்த காரணம் என்ன அப்படிங்கறத மட்டும் நீ சொல்ல மாட்டேங்கிறல்ல அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். வேணாம் விடுங்க, அது டிஸ்கஸ் பண்ற அளவுக்கான விஷயம் இல்லை, அது தேவையும் இல்லை அப்படின்றதுதான். அது மட்டும் இல்லாம அவரே அதை வெளிப்படுத்திக்க விரும்பல அப்படின்னும் போது அதை பேசிட்டு இருக்கிறது ஒன்றும் இல்லை. நம்ம இந்த காணொலி மூலமா சொல்ல வர்றதே அவர் தமிழ் தேசியவாதியாக நிற்பார், திராவிடத்தை கதற விடுவார். நிச்சயமாக அவருடைய பயணம் வந்து தமிழ் தேசியத்திற்கு பலம் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். யாருக்கு தெரியும், தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் அப்படின்றது போல நாளைக்கு ஒரு சூழல்ல வெளியிருந்து திராவிடத்தால அல்லது வந்து சூழ்ச்சிகளால திட்டமிட்டு நாம் தமிழர் மேலேயோ அண்ணன் சீமான் அவர்கள் மேலேயோ ஒரு தாக்குதலோ ஒரு அவதூறோ வருது அப்படின்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்னதான் விலகி விலகி இருக்கணும்னு நினைச்சாலுமே நம்ம கண்ணு முன்னாடி ஒரு நடக்கும்போது கோவம் வந்து நம்ம பேசிடுவோம். அப்படி அவர் மீண்டும் ஏதாச்சும் ஒரு சூழல்ல வந்து ஆதரவு குரல் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்ப நானெல்லாம் கூட பாத்தீங்கன்னா ஒரு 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 பாயிண்ட்ல வந்து ஒரு டெசிஷன் எடுத்தேன். கட்சி சார்ந்த உள் விவகாரம் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம தலையிடக்கூடாது, கட்சி நிர்வாகம் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம கருத்து சொல்லக்கூடாது, வீடியோ போடக்கூடாது, யார் வெளியே போறாங்க, யார் வந்து கட்சிக்குள்ள அது என்ன காரணத்தினால வெளியே போனாங்க, அவங்களுக்குள்ள என்னென்ன பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பேச வேணாம், நம்ம கம்ப்ளீட்டா அதை வந்து இக்னோர் பண்ணிடலாம். ஜஸ்ட் நமக்கு ஒரு வெல் விஷர் அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் நம்ம நின்றலாம். நாம் தமிழர் கட்சி நல்லா இருக்கணும், நல்லா வளர்ந்து வரணும், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கானவர்களுடைய கனவு அது நிறைவேறணும் அப்படிங்கிற ஆசை நமக்கு இருக்குது. அதை தாண்டி அநியாயமா உண்மையிலேயே மனசாட்சி இல்லாம ஒரு குறைய ஒரு விமர்சனமோ நாம் தமிழர் மேல வருது அப்படின்னா நம்ம கண்டிப்பா அதுக்காக குரல் கொடுப்போம். அதை தாண்டி நம்ம ரொம்ப உள்ள போக வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பவுண்டரி நமக்கு செட் பண்ணி வச்சுக்கிட்டோம்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு பவுண்டரியா அது இருக்கலாமே தவிர அது ஒரு ஹெல்த்தி பவுண்டரியா தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து. மற்றபடி ஐயா அவர்களுடைய ஊடகமாகட்டும், ஐயா அவர்களுடைய தமிழ் தேசிய பணியாகட்டும் சிறக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.